எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க்ஸை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கோலா உருண்டை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்குறோம். இந்த ரெசிபி ரொம்பவே சிம்பிளுங்க. ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்ல அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தங்க சுடுதண்ணி கூட ஆட் பண்ணி சோயா சங்க்ஸை ஊற வைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து நார்மல் வாட்டர் தாங்க யூஸ் பண்ணுறேன். நான் ஒரு கப் அளவுக்கு soyachunks எடுத்துருக்கேங்க. நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு பண்ணுறீங்கன்னு பொறுத்து அந்த அளவுக்கு soyachunks எடுத்துக்கோங்க. நான் பெரிய soyachunks எடுத்திருக்கேன். எனக்கு 10 நிமிஷத்தில் நல்லா ஊறி பெருசாக வந்துருச்சுங்க. உங்ககிட்ட சின்ன soyachunks இருந்துச்சுன்னா கூட அதையுமே வந்து ஊற வைக்கலாம். அது சீக்கிரமாகவே நல்லா ஊறி வந்துடும். பெருசுங்கிறனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியை பிழிஞ்சு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சோயா சங்க்ஸில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாமே வந்து பிழிஞ்சிட்டு போட வேண்டியதில் ஓரளவுக்கு பிழிஞ்சிட்டு சேர்த்திக்கோங்க. இதை வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதுலேயே வந்து நம்ம 3 பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சோம்பு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கையளவு பொட்டுக்கடலை இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அரைக்கும் போது அரைப்படலைன்னா தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கூட அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா முதல்ல மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் soyachunks போட்டு அரைச்சிக்கோங்க. ரிவர்ஸில் கூட நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தாங்க அரைச்சிருக்கேன். எனக்கு இந்த அளவு மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைச்சதுனால எண்ணெய் இழுக்கும். அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் மிளகாத்தூள் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சதும் இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இது ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கறனால தண்ணி விடும். டக்குன்னு நம்ம உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிக்கிற கேப்பில் அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க. வடைச்சட்டியில் காயட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம உருண்டை ஷேப்பில் தான் பிடிக்கணுன்ட்டு இல்லைங்க, வடை ஷேப்பில் கூட நம்ம தட்டிக்கலாம். வடை ஷேப்பில் தட்டி ப்ரெட் க்ரம்ஸில் முக்கி எடுத்து போட்டோம் அப்படின்னா அதுதாங்க soyachunks cutlet. நான் வந்து இன்றைக்கி கோலா உருண்டை மட்டும்தான் ட்ரை பண்ணுறேன். உருண்டை பிடிச்சி வைக்கிறது ஓரளவு ஃபோர்ஸ் கொடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா லூஸாக உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது எல்லாமே உடையும். அதுக்காக தான். எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நாம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்க சோயா சங்க்ஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு ஓரளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா நம்ம போட்ட உடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால தான் உருண்டைகளை போட்ட உடனேமே கரண்டி விட்டு கிளறாதீங்க. ஓரளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் அதுக்கப்புறம் வந்து கரண்டியை வச்சு தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி விடுங்க. கோலா உருண்டை நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சுங்க. இதை தனியாக நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கறனால எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது. ஃபர்ஸ்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணும்போது ஒரு 4-5 உருண்டை தாங்க போட்டு ஃப்ரை பண்ணியிருந்தேன். அடுத்த பேட்சுக்கு இருக்கிற எல்லா உருண்டையுமே போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். செகண்ட் பேட்ச் கோலா உருண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. நீங்கள் ஈவினிங் snacks உக்கு கூட இதை சர்வ் பண்ணலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் snacks ரெடி ஆயிருங்க. snacks உக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கோலா உருண்டை ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுனாலும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.